அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடிவடைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்க போகுது. இந்த வருடத்தில் நம்ம ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்க போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த ராசிக்கான பலன்கள்லாம் ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடத்தில் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு பலன்கள் ரொம்பவே நல்லாயிருக்கும், அதாவது சுப பலன்களாக இருக்கும். ஒரு சிலருக்கு அசுப பலன்களாக இருக்கும். ஒரு சிலருக்கு நல்லா சொத்து, வீடு, மனை இதெல்லாம் வாங்குறதுக்கான ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு அதற்கான இதெல்லாம் தள்ளி போடணும், இப்போ வாங்கக்கூடாத, நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் அதுவே மற்றவங்களுக்கு அந்த வருடம் நல்ல ஓஹோன்னு இருக்கும், பொருளாதாரம் நல்லா இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஒவ்வொருவருக்கும் இந்த கிரக பயிற்சிகளால் ராசிக்கான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் இந்த வருடம் மேஷ ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. முருகப்பெருமானுக்கு அரோகரா என்று பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது, உங்களுக்கான பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். நிறைய பெரிய பெரிய மனிதர்களுக்கு கூட அவங்க நல்ல பலன்களை சொல்லியிருக்காங்க. அதாவது சினிமா நடிகர்கள், அதே போல் நல்ல விஐபிஸ் கூட நிறைய பேருக்கு பலன் சொல்லியிருக்காங்க. அனுபவ ரீதியாக நல்லதொரு பலனை அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் உங்களுடைய கஷ்டங்களும் தீரணும் அப்படின்னா இந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்திற்கு தொடர்பு கொள்ளுங்க. மேஷ ராசிக்காரர்களுக்கு செவ்வாயை ராசிநாதனாக கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர்களுக்கு இந்த வருடத்துல மனதுல தெளிவு பிறக்கக்கூடிய வருடம் அப்படின்னே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அலைச்சல்கள் குறையும். தாமதமாக நடந்து கொண்டிருந்த செயல்கள் கூட உங்களுக்கு துரிதமாக நடக்க தொடங்கும். மனதை ஒருமுகப்படுத்தி உழைக்க தொடங்குவீங்க. மற்றவர்களுடைய மனதை துல்லியமாக அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு சக்தி இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அடுத்ததா இவங்களுக்கு குடும்பத்துல எப்படிப்பட்ட பலன்கள் அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்துல நீண்ட நாட்களாக சுணங்கி கிடந்த காரியங்கள் கூட வேகமாக நடக்கும் மேஷ ராசிக்காரர்களுக்கு. குடும்பத்தினர் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. உங்களுடைய மனதை அழுத்தி கொண்டிருந்த பல பிரச்சனைகள் விலகும். வம்பு வழக்குகளில் ஓரளவு சாதகமான திருப்பங்கள் ஏற்படும். நீங்கள் பிடிவாதங்களை தளர்த்தி கொண்டு அனைவரிடமும் ஒற்றுமையை வளர்த்து கொள்வீங்க. உறவினர்கள் உங்களுடைய உங்களுடைய தன்மையை உணர்ந்து கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உங்களுடைய பேச்சில் கடமை உணர்ச்சி அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். நியாயவாதி என்று பேரெடுப்பீங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். நட்பில் புதியவர்களுடைய தொடர்பு கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். அதே போல் மேஷராசிக்காரர்களுக்கு பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளியில் கொடுத்திருந்த கடன்கள் திரும்பவும் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். சில தடைகள் ஏற்பட்டாலும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி வாகை சூடுவீங்க அப்படின்னு மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தில் சொல்லலாங்க. இந்த ஆண்டு உங்களுடைய கவலைகள் படிப்படியாக குறையும். புதிய வீட்டிற்கு குடிபெயரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். முன்னோர் சொத்துக்கள் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். நண்பர்கள் எதிர்பார்த்ததற்கும் மேலாக உதவிகள் கண்டிப்பாக உங்களுக்கு செய்வாங்க. மேஷராசிக்காரர்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள்லாம் ஒத்து போகுது, ஆமாம் என்னுடைய வாழ்க்கையிலும் இதெல்லாம் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்க. மற்ற ராசிக்காரர்களுக்கும் மற்ற மேஷராசிக்காரர்களுக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்கும். அடுத்ததாக மேஷராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்தில் எப்படியான பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலையில் இருந்து கூட தப்பிக்கக்கூடிய ஒரு நல்ல பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மனம் சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு விலகும். மாற்று மருத்துவத்தின் மூலமாக அனுகூலம் பெறக்கூடியவர்களாக இருப்பீங்க மேஷராசிக்காரர்கள். மேஷராசிக்கார பெண்களுக்கு இந்த வருடம் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இந்த வருடத்தில் பெண்களுக்கு கணவனிடம் அன்பும் பாசமும் அதிகரிக்கும். உறவினர்கள் உங்களை அனுசரித்து போவாங்க. பணவரவு சீராக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியம் ரொம்பவே சிறப்பாக அமையும். ஆன்மீக சுற்றுலா சென்று வரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும் அப்படின்னு சொல்லலாம். எங்கும் எப்போதுமே பேசக்கூடிய நேரத்தில் நிதானம் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. சரி, உங்களுக்கு உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசு துறைகளில் பணி செய்வோருக்கு அரசு மூலமாக எதிர்பார்த்த சலுகைகள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஆண்டில் பதவி உயர்வு கண்டிப்பாக இருக்கும். மேலதிகாரிகள் உங்களுடைய பேச்சுக்கு செவி சாய்ப்பாங்க. அலுவலகத்தில் உங்களுடைய மரியாதை உயரக்கூடியதாக இருக்கும். விரும்பிய இடம் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இடம் மாற்றம். அதே போல் அதே நேரம் எவரை பற்றியும் புறம் பேசாமல் சக ஊழியர்களுடைய நட்பை நீங்கள் காப்பாற்றிக் கொள்வது மேஷராசிக்காரர்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வியாபாரிகள் வாடிக்கையாளர்கள்கிட்ட நிதானமாகவும் கோபப்படாமலும் நடந்துக்கிறதாங்க நல்லது. நல்ல லாபங்களை உங்களால் எடுக்க முடியும். மற்றபடி கடுமையான போட்டிகளையும் சாதுரியமாக சமாளிக்கக்கூடிய திறமை பெற்றவங்களாக இருப்பீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் வெற்றிகரமாக முடியக்கூடியதாக இருக்கும். கூட்டாளிகள் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வாங்க. அதே சமயம் புதிய முதலீடுகளில் அதிக கவனம் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. இது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகள் தொண்டர்களின் தே தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்வீங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பாதையை நோக்கி செல்லும். கட்சி தலைமையிடத்தில் நல்ல பெயர் வாங்குவீங்க. சமுதாயத்தில் உங்களுடைய அந்தஸ்து உயரும். அதே சமயம் நண்பர்கள் போல பழகக்கூடிய எதிரிகளிடம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். பொதுவாகவே பிறரிடம் பேசும்போது நிதானம் தேவை. எதிர்கட்சியினர் உங்களை பற்றி பரப்பக்கூடிய அவதூறுகளை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சரி, மேஷராசிக்காரர்களுக்கு அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு காரணம் இல்லாமல் மனதில் தைரியம் குறையலாம். பண வரவுக்கு குறைவு ஏற்படாது. உங்களுடைய தன்னம்பிக்கை உயரும். வாழ்க்கையில் முன்னேற்றம் முன்னேற வேகம் காட்டுவது ரொம்பவே நல்லது. மனக்குழப்பம் உங்களுக்கு நீங்கும். தீவிர உழைப்பும் அதிக முயற்சிகளுடனும் காரியங்களில் ஈடுபடுவீங்க. மனம் மகிழக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். மனக்கவலைகள் குறையும். எல்லாவற்றிலும் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் சற்று கூடுதலாக எதிலுமே கவனம் செலுத்துவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. திடீர் செலவு உண்டாகலாம். திட்டமிட்டபடி பயணம் செல்ல முடியாமல் தடங்கள் ஏற்படலாம். எந்த காரியத்தையும் யோசித்து செய்வது உங்களுக்கு ரொம்பவே நன்மையை கொடுக்கும். சரி, இதோட பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு எல்லா காரியங்களிலுமே அதிக கவனம் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். மேலும் தன்னம்பிக்கை உங்களுக்கு உருவாகும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது அதிகமான கவனம் தேவை. உத்தியோகஸ்தில் இருக்கிறவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டி இருக்கலாம். அலுவலக வேலைகள் உடனே உங்களுக்கு முடியாமல் இழுபறியாக இருக்கலாம். குடும்பத்தில் வெளி நபர்களால் ஏதாவது ஒரு குழப்பம் ஏற்படலாம். சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர் ஆலோசனை கேட்பதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேசுவதன் மூலமா கண்டிப்பா அவர்களுக்கு இடைவெளி குறையும் அப்படின்னே சொல்லலாம். கார்த்திகை ஒன்றாம் பாதம் இந்த ஆண்டு பிள்ளைகள் நலனுக்காக செலவுகளில் செய்ய வேண்டியது இருக்கும். எதிலுமே கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பாராம பயணத்தில் தடங்கள் ஏற்படலாம். அதனால் வெளியூர் பயணங்களை தள்ளி போடுவது ரொம்ப நல்லது. கணவனின் உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. உங்களுடைய புத்தி கூர்மை உங்களுக்கு வெற்றியை தேடி தரும். வியாபாரிகள் போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலும் பொறுமையுடன் செயல்பட்டு அவற்றை சமாளிப்பீங்க. உங்களுடைய சமயோஜித புத்தியால் பிரச்சனைகளில் இருந்து தப்பித்துக் கொள்வீங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, உங்களுடைய மாணவர்களுக்கு, மேஷராசி மாணவர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாணவ மணிகள் கல்வியிலும் விளையாட்டிலும் வெற்றி கொடி நாட்டுவாங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். யோகா, பிராணாயாமம் போன்றவற்றை செய்து மனதை ஒருநிலைப்படுத்துவீங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, மேஷராசிக்காரர்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அறுபடை முருகன் கோவிலுக்கு ஏதேனும் ஒன்றுக்கு அடிக்கடி தரிசனம் செய்து வர்றது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கக்கூடிய கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கள் மற்றும் வியாழன், இந்த இரண்டு கிழமைகளும் ரொம்பவே அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு மற்றும் மூன்று, இது இரண்டும் அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு சொல்லப்படுவதால் இவையெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேஷராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.